நீலகிரி மாவட்ட காவல்துறையினர் சார்பில் பழங்குடியினருக்கு போதைப்பொருள் விழிப்புணர்வு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கரிகையூர் பழங்குடியின கிராமத்தில் நடைபெற்றது. சோலூர் மட்டம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட 30க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போதைப்பொருள் மூலம் ஏற்படும் தீமைகள் குறித்து பழங்குடியின மக்களுக்கு எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து குன்னூர் வருவாய் கோட்டாட்சியர் சதீஷ், டிஎஸ்பி தங்கவேலு, குன்னூர் டிஎஸ்பி குமார், கூடுதல் டிஎஸ்பி முத்தரசு ஆகியோர் போதைப்பொருள் மூலம் ஏற்படும் தீமைகள் குறித்து எடுத்துக் கூறினார்கள். இதனைத் தொடர்ந்து 30க்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு போர்வை, டார்ச் லைட் போன்ற நலத்திட்ட உதவிகளை நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல் வழங்கினார்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
அதுல மிக முக்கியமான ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய பங்கு வகிக்கக்கூடிய விஷயம் வந்து போதைப் பொருட்கள். அது ஏன் அடிக்கடி திரும்ப திரும்ப சொல்றோம் அப்படின்னா, அது அவங்க வந்து அடிமையாகும். மற்ற எந்த விஷயங்களும் நம்ம வெளியில வரணும். இது மட்டும் வெளியில வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால அந்த பழக்கம் நமக்கு வேண்டாம், சரியா? அப்புறம் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த போதைப் பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது குடிக்கிறதா இருந்தாலும் சரி, போதை வஸ்துக்களா இருந்தாலும் சரி, அது சாப்பிட்டா சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.